நம்மக்கிட்ட தரமான கோழி குஞ்சுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வாங்கிட்டு போகிறவங்களும் ஃபோன் பண்ணி ஃபீட்பேக் நல்ல முறையில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம யார் ஃபோன் பண்ணாலும் ஃபோனை எடுக்கிறது, யார் டவுட்டு கேட்டாலும் A to Z நம்ம வந்து பண்ணையை பற்றி சொல்லிக் கொடுப்போம். நம்மக்கிட்ட எந்த ஒளிவு மறைவும் கிடையாது நம்ம Joe Poultry Farm இல். அது மாதிரி அண்ணன் ஒருத்தர் நம்ம ஊர் பக்கத்துலேயே, புதுக்கோட்டை பக்கத்துலேயே ஒருத்தர் வந்து ஒரு 100-200 குஞ்சுகள் வாங்கிட்டு போயிருந்தாங்க. அவங்க வீட்டை நேற்று நான் விசிட் பண்ணேன், எப்படி கோழிகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது பாருங்கள். அண்ணனும் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா ஒரு நாளைக்கே வந்து 70லேருந்து 80 முட்டைகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. முட்டை இடுற கோழிகள் ஒரு 100 இருக்கும். அதில் இருந்து இவ்வளோ முட்டைகள் எடுக்கிறது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம், மகிழ்ச்சியான விஷயம் கூட. இந்த மூலையில் பாருங்கள் எவ்வளோ கோழிகள் இருக்குன்னு. இந்த பண்ணையை பாதுகாக்க கிண்ணி கோழிகளும் வளர்க்குறாங்க வேறு, பூச்சி பட்டைகள் வராமல். நம்மக்கிட்ட வாங்குகிற கோழிகள் இப்படி தான் தரமாக இருக்கும். சோனாலி கோழி குஞ்சு தேவைகளுக்கு நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, மறந்துடாதீங்க.